அம்மா ஆளு நாம பீமசானம் இருக்கிறோம். நீ நான் மாறிட்டு மூழ்கி போற பொழுதுமோ பேசடி பார்க்கல சூத்துந்தா கதி ஆகுமோ?
யாரா சாவனா? யார் சாவனா? யாரா சாவனா? ஏற்கனவே நான் செத்து வந்தது போதுதான்.
நாறு மட்டும் கீசிங்கிற
கம்யூனிட்டியா என்ன இருக்கிறாங்க?
கொம்பு நாறு.
உனக்கு
சிரிக்க சிரிக்காது, நீ சிரிக்க சிரிக்காதே.
ஏன்டா எதுக்க ஏண்டா நான் சிரித்தா,
நீ சிரித்தால் நான் சிரிப்பேன்.
நான் ஓடினா.
போவீங்களா? ஆனா வெள்ளாக முடியுதா?
எப்பா எப்பா, உனக்கு தெம்பு இருக்குது, எனக்கு தெம்பு இல்ல. நாங்களாம் பெட்ல இருந்து தான் வந்துக்கிறேன்.
அண்ணா 4 நாளா பெட்டு தான் பேர் வைக்கிற ஆளு. அடா பாவிடா.
ஏய், இது இறங்கி போச்சு. ஆமா, உனக்கு மேல இருந்துச்சு, எனக்கு இறங்கி போச்சு.
ஆமா இறங்கி போச்சே கனிவா.
ஏய், நான் சிரித்தா, நான் ஓடினா, நான் உறங்கினா, நான் உட்கார்ந்தா, நான் சத்தா.
நான் சிரிப்பேன், நான் ஓடுவேன், நான் உறங்குவேன், நான் உட்காருவேன், நான் ஏன் சாவறேன்?
சாவர சாவரா? எதுக்கு சாவரா? ஏன்டா சாவரா?
ஓ நான் சாவ மாட்டேன்னு கேக்குறேன்.
ஏன் சாவ மாட்டா?
நீ நாள் வந்து நீ சாவ போற, உன் கூட நான் சாகணும் சனி காலமா எனக்கு?
இங்கே இங்கே மிளகு சட்னி உட்காந்து இருப்பேன் கட்சி வரைக்கும்.
ஏன் என்ன நாள் வந்து நீ சாவ போற, நான் என்ன சாவணுமா?
ஏய்
நான் என்ன தலையா தான் என் காலில் மூணுத்து கட்டிக்கிறேன் நான்.
சரி, அது போகட்டும். என்னடாத்தா
பொண்டாட்டி 1, மனைவி 2, ஒய்ஃப்.
ரெண்டு. ஏ கம்யூனிட்டி கிளம்ப கட்டா மூணு ஒண்ணு தான்டா.
என்ன 3 1 தானா?
ஆமாண்டா.
பொண்டாட்டினா யாருன்னு கேக்குறேன்.
பொண்டாட்டினா யாரு?
அது அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது,
ஓ, தாய் தந்தை பார்த்து திருமணம் செய்து வைப்பது.
அது பொண்டாட்டி. மனைவினா யார் தெரியுமா?
மனைவினா யாரு?
அது மண்டபத்துல கல்யாணம் பண்றது.
மண்டபத்துல. சரி, பிறகு ஓய்வு யாரு?
My ஒய்ஃபுக்குதா உம்மால அது ஈத்துரு ஓடுறது.
என்னமாம்மா? ஏன் என்ன என்னப்பா கேட்டுங்கம்மா. ஊரா முட்டு புள்ள நான் உதவாங்கிறது தாளக்காரங்கள்ல பிசுறு அடிக்குதான். அடிக்கிற தேவடியா பையன் ஒழுங்காச்சா அவன் கல்லையே. ஐயோ
டாய் எதுக்காகடா?
அட பாவி, உம்மால அடிச்சுடா.
என்னடா? டேய் என்ன அடிச்சுட்டா?
ஐயோ ஓயப்பா,
டேய் சாமி, டேய் எப்பா தெரியாம அடிச்சுட்டேன், என்ன மன்னிச்சுக்கடா.
ஐயோ ஐயோ, துண்டா போய் கொடுக்குறா எப்பா.
என்னடா டேய், என்னது எதுடா?
ஐயோ போச்சுடா சாமா.
என்ன சாமா?
ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி விட்டால விடுவா,
உன்னோட பொண்டாட்டி விட்டால விட்டுருவா.
என் மாமியா தொட்டு தொட்டு பாப்பால எப்பா.
எங்கடா டேய், எங்கடா?
நான் என்ன பதில் சொல்லுவேன்?
டேய் கம்யூனிட்டியா, எங்க கை வச்சு மாமியா தொட்டு தொட்டு பாப்பாங்க?
வா ஈ உ ஏ ஐ அவு நக்கு.
யாரு நக்கனா?
ஓயப்பா போச்சு போச்சு அப்பா, என் கல்யாண சாமா போச்சுடா.
என்னடா எதுடா போச்சு? கல்யாண சாமா? டேய் அங்க கைய வச்சுக்கின்னு அழுவாதுடா, எனக்கு பயமா இருக்குதுடா, என்னன்னு சொல்றா. டேய் என்னாச்சு? என்ன சாமா சொல்றா?
ஏ கல்யாணத்துக்கு எங்க மாமியார் 3 பட்டம் வெள்ளி அண்ணக்காரி போட்டாங்க. அது அத்திசி
ரொம்ப முக்கியமா இருக்கா? அதை தொட்டு தொட்டு பாப்பாங்க மாமியாரா?
என்னவா அடிக்கிற, என்னவா அடி.
ஏண்டா கம்யூனிட்டியா, ஏண்டா கம்யூனிட்டியா, இல்ல இல்ல
என்ன
ஏய் உள்ள ஓன்னா பாரு மேல அடிப்பேன். டேய் உன்னை அடிச்சேன், உன்னால என்னடா பண்ண முடியும்?
நிஜமா என் மச்சான் கூப்பிட்டா?
என்னடா பாரு மச்சான் கூப்பிடுறா.
மச்சான் வாய், மச்சான் வாய், சிக்கமா இருக்கு வாய்.
என்ன வாய், என்ன பிரச்சனை?
மச்சான் சிக்கமா இருக்கு வாய்.
வந்தா நாங்க எப்ப சாதாரண கொடுக்க மாட்டியா? என்ன வாய் பிரச்சனை? என்ன வாய்?
மச்சான் வாய், ஏன்னா மாமா தகல சித்தப்பா பெரியப்பா.
உறவு முறைனா ஒன்னா இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு எல்லாமே மரியாதை கொடுப்பாங்க. இல்லைன்னா கொலா பரவாயில்லம்மா. என்ன வாய் பிரச்சனை?
மச்சான் வாய், என்ன கஷ்டம் வாய்.
வாய் என்ன சொல்ற?
ஆமா வாய், ஆமா வாய், சத்தியமா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
உன் மேல ஒருத்தன் கை வச்சானா? வாய் உண்மை சொல்ற பொய் சொல்ற? வாய் ஏய், நீ எத்தனை அம்மா தாலியா இருப்பியோ? ஏய் தாலியாத்த பையா, ஏய் தாலியாத்த
ஆ சரி விட்றா, உங்க அம்மா தான் போன வருஷமே தாலி அறுத்துச்சு, விட்றா.
என்னோட வீக்னஸ் புரிஞ்சுக்கிறீங்க. ஓய், உன் மேல கை வச்ச ஆளு மட்டும் நீ யாரு காட்டு. நீ ஆளை காட்டினா போதும், அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறவாய்.
அழுக்கா தூக்கி
அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறவாய்.
ஆளை காட்டினா பேச்சு மாறிக்கிறான்.
ஓய், உன் மேல கை வச்சா நான் சும்மா இருக்க முடியுமா? நீ ஆளை மட்டும் காட்டுவாய், அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறேன்.
அழுக்கா தூக்கி மழுக்க ஓடிக்கிறேன்.
மழுக்கா உடைக்கிறேன்.
அபவுட்
ஓய்
உன் மேல கை வச்ச ஆளு மட்டும் ஒன்னும் தெரியல. வாய், ஆளு தெரிஞ்சா போதும், ஆளு தெரிஞ்சா போதும், அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறவாய்.
அவனு கேளு வாய், அவரோட சொல்லு.
ஓய் ஐயா,
பழுக்காத்துக்கு பழுக்க உடைக்கும்.
உடைப்பேன். ஐயா வாங்க அப்படி.
ஐயோ.
ஓய், எஜமான்டா, காவல்காரன்.
நீங்க யாரு? நாங்க யாரு? எங்களுக்கு இன்பமா தான் துன்பமா தான் யாருக்கிட்ட சொல்லணும்?
என்கிட்ட தான் சொல்லணும்.
உங்கள்கிட்ட சொல்லணும்.
ஆமாண்டா.
ஒண்ணு இல்லை ஐயா, ஒரு பேச்சு முறைக்கு சொல்றேன்.
ஆ சொல்றா.
ஒருத்த ஒன்னும் இல்லை வாய், ஒரு பேச்சு முறைக்கு ஒருத்த ஒன்னும் இல்லை வாய்.
ஏய், பேச்சு முறைக்கு. ஆ
உம்மள என் மச்சான் மேல ஒன்னா கை வச்சு, உம்மள கை வச்ச ஆளு மட்டும் தெரியல.
உன் மச்சான் மேல யாரோ கை வச்சிட்டாங்க. உன் அம்மால கை வச்ச ஆளு மட்டும் யாரும் தெரியல.
ஆளு தெரிஞ்சா போதும், உம்மள அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மல்லுக்கா ஓடிப்பாங்க.
ஆளு தெரிஞ்சா எப்படியா
அழுக்கா தூக்கி மல்லுக்கா ஓடிப்பேன்.
அழுக்கா தூக்கி மழுக்கா அடிப்பேன்.
ஓய், அழுக்கா தூக்கி
அழுக்கா தூக்கி மல்லுக்கா ஓடிப்பேன்.
முடிப்பேன். ஆளு தெரிஞ்சா போதும்.
இப்போ ஒன்னும் ஆளு தெரியல வாய், ஆளு தெரிஞ்சா போதும், அழுக்கா தூக்கி மல்லுக்கா ஓடிப்பேன். அப்படியே யார் வாய்?
யார் தெரியுமா? நீதான்.
நான் தான்டா அடிச்சேன், நான் தான் அடிச்சேன்.